Chennai மகிழ்ச்சி. தலைவர் உறவுகளே, என்ன பண்றது தெரியல. ஹாப்பி. 1500 கோடி நிச்சயம். மாஸ் தலைவர், தலைவர் மாஸ் காட்ட போறார். மரண மாஸ். யாரு தடுத்து முடியாது, எவனாலும் தடுத்து முடிக்க முடியாது.
முடியாது.
தலைவர் தலைவர் தான். உலகமாக ரெக்கார்ட் பிரேக். 1500 கோடி தலைவர் அடிக்கிறார் பாருங்க. எவனும் ஒண்ணு பண்ண முடியாது.
தொட்டு போடுறா.
தொட்டு பாடுறா, தெரிச்சு போடுவ, சாம்பலாயிருவேன். அயோக்கிய ராஸ்கல். தலைவர் தான்டா உசுரு. தலைவர் தடுத்து எவனும் வர முடியாது. வாழ்க்கடா.
மாஸ்.
தலைவர் தான்டா. சென்னை மகிழ்ச்சி. தலைவர் உறவுகளே, என்ன பண்றது தெரியல. ஹாப்பி. 1500 கோடி நிச்சயம். மாஸ் தலைவர், தலைவர் மாஸ் காட்ட போறார். மரண மாஸ். யாரு தடுத்து முடியாது, எவனாலும் தடுத்து முடிக்க முடியாது.
முடியாது.
தலைவர் தலைவர் தான். உலகமாக ரெக்கார்ட் பிரேக். 1500 கோடி தலைவர் அடிக்கிறார் பாருங்க. எவனும் ஒண்ணு பண்ண முடியாது.
தொட்டு போடுறா.
தொட்டு பாடுறா, தெரிச்சு போடுவ, சாம்பலாயிருவேன். அயோக்கிய ராஸ்கல். தலைவர் தான்டா உசுரு. தலைவர் தடுத்து எவனும் வர முடியாது. வாழ்க்கடா.
மாஸ்.
தலைவர் தான்டா.